ஆக்கங்கட்ட கூவ. நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, ஒருத்தன் எனக்கு கமெண்ட் போட்டிருக்கான், nellaivelu tiruchisaadhanaவுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணுற, tiruchisaadhana நல்லவ கிடையாது, நீ எதுக்கு தேவையில்லாத வேலைலாம் பார்க்கணுன்னு ஒரு புறம்போக்கு கமெண்ட் போட்டிருக்கான். அந்த புறம்போக்கு பையன் எவனும் எனக்கு தெரியும். ஏல ஆக்கங்கட்ட கூவை, குடியை கெடுத்தவனை. tiruchisaadhanaவுக்கு நான் என்னால் சப்போர்ட் பண்ணேன், அவங்க என்னால் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இல்லை ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குடும்பத்தில் இருக்க பிள்ளை தான், அது வீடியோ போடுறது அவங்கவுங்க இஷ்டம், அவங்க மனசுக்கு பிடிச்சி பண்ணுறாங்க. எனக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலை, நானும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. நான் வந்து அவங்கள வீடியோ போட்டிருக்கேன், இப்படி இரு சாதனா, அப்படி பண்ணு சாதனான்னு சொல்லி நான் சண்டை சண்டை போடுற மாதிரி அப்படி தான் பேசி போட்டிருக்கேன். அதாவது நான் சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன்னா நல்ல வீடியோவுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன், சரியா? ஒரு மாதிரி வந்து உள்ள வீடியோக்கு நான் சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். யாராக இருந்தாலும் நான் வீடியோ வந்து அப்படி தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் அந்த தேவையில்லாமல் வந்து இந்த கமெண்ட் போடுற புறம்போக்கு பயலே எனக்கு வந்து இந்த மாதிரி கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காத. இப்போ என் நாட்டில் முதல்ல எவனுமே ஒழுங்கு கிடையாது. உங்கள் முதுகில் இருக்க அழுக்க தொடங்கிற, உங்கள் டவுசரில் இருக்க ஓட்டையை தைங்கலை, அடுத்தவங்ககிட்ட எதுக்குல வரிய முதல்ல? ஆ, tiruchisaadhana எப்படி வீடியோ போடப்படுறாங்க? அது அவங்க குடும்ப கஷ்டம், அவங்க ஃபேமிலி அவங்க ரன் பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்காரரே அவரை வீடியோ போடுறதை விட்டுட்டாங்க, அவங்க சந்தோஷமாக தான் இருக்காங்க. இந்த ஊரில் கிடந்துக்கிட்டு இந்த சிங்கிச்சா மணி அடிக்கிற பையில உனக்கு எதுக்குல இந்த வேண்டாத வேலை, தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்க? ஆ, முதல்ல உனக்கு நாளைக்கு சாப்பிட சோறு இருக்கா? உனக்கு கிடையாது, ஏன் எனக்கே கிடையாது. அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாமல் வந்துட்டு tiruchisaadhana அப்படி பேசுனா, இப்படி பண்ணா, அப்படி பண்ணால் சப்போர்ட் பண்ணாத வைக்காதுன்னு சொல்லி எனக்கு சொல்லக்கூடாது. அவன் அவன் ப்ரைவேசியில் அவன் அவன் தலையிடக்கூடாது. ஒருத்தனை வந்து அவங்கவுங்க பார்த்துக்கிடுவாங்க, சரியா? தேவையில்லாத விஷயத்தில் என்கிட்ட பேசக்கூடாது. அப்புறம் நான் வந்து nellaivelu வேறு மாதிரி ஏறுவேன் அப்படி தான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். ரைட் நண்பர்களே, உங்கள் வீடியோ பிடிச்சா நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.